அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பகைவனின் ஆட்சி வீட்டில் வித்யாகாரகரான புதன் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான். 4ஆம் தேதி முதல் அதை கண்டறிவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறிவதோடு மட்டுமல்லாது அவரை விட்டு விலகக்கூடிய சந்தர்ப்பமும் அவரை சிறப்பான முறையில் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி அறிவாற்றலை சிறப்பாக பயன்படுத்தி அவரை வீழ்த்தக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைப்பதோடு மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் 2 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யா கரகரான புதன், ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் அவர் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தில் நுழைவதோடு மட்டுமல்லாது அங்கு மிகவும் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் இந்த தருணத்தில் சூரியன் மற்றும் புதன் இணையக்கூடிய வேளையில் கிடைப்பதோடு மட்டுமல்லாது சனி ராகு இணைந்து கர்மஸ்தானத்தையும் மிகவும் வலுவாக தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தை ராசியின் அதிபதியான சுக்கிரனும் குருவும் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிரகநிலைகளின் இணைவு காரணமாக மிக அற்புதமாக கைகூட போகிறது. அதிலும் குறிப்பாக குரு சுக்கிர யோகத்தின் காரணமாகவும் புத ஆதித்ய யோகத்தின் காரணமாகவும் மிக சிறப்பான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது உங்களுடைய வளர்ச்சிக்கு தடை செய்யக்கூடிய வகையில் உத்தியோகத்தில் வேலையை இழந்துவிட செய்ய வேண்டும், தொழிலில் நஷ்டத்தை ஏற்படுத்திவிட வேண்டும், கலைத்துறை அரசியல் துறையில் உங்கள் பெயர் புகழை சிதைக்க வேண்டும் என பலர் செயல்பட்டாலும் அந்த மர்ம நபரை கண்டறியக்கூடிய வாய்ப்பை இந்த வேளையில் பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய புதன் திட்டவட்டமாக உறுதியாக எடுத்து காட்டப் போகிறாருங்க. எனவே மிக சிறப்பான மாறுதல் உறுதியாகவே 4ஆம் தேதி முதல் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ரிஷபராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றத்தை தனாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் சூரியனுடன் இணைந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை சப்தம பார்வையால் பார்ப்பதால் பல வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உங்களை அழிக்க துடிக்கும் முதல் மர்ம நபர் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களிடம் இருக்கக்கூடிய சிறப்பான வாய்ப்பை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் இந்த வேளையில் உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலை செய்வதற்கு முன் அந்த செயல் குறித்த எதிர்மறையான சிந்தனை தான் அவருடைய மனதில் எப்போதும் தலை தூக்கி கொண்டிருக்கிறது. எனவே அவர் அதற்கு தீர்வு காண வேண்டும் என முயற்சி செய்கிறார். உதாரணமாக அவர் ஒரு ஃபேனுக்கு அடியில் சென்று அமர்ந்தால் அந்த ஃபேன் தலையில் விழுந்துடுமோ என்ற எதிர்மறையான சிந்தனையும், அதே சமயம் இயற்கையாக காற்று வாங்க வேண்டும் என்று ஒரு மரத்தடியில் அமர்ந்தால் அந்த மரத்தின் மீது இருக்கக்கூடிய கிளைகள் முறிந்து தலையில் விழுந்து விடுமோ என்ற எதிர்மறையான சிந்தனை கொண்டவராக பார்க்கப்படுகிறாருங்க. இதன் காரணமாக அவர் எந்த செயலை செய்தாலும் அதில் நேர்மறையான சிந்தனையுடன் எதிர்மறையான சிந்தனை தான் அதிகமாக இருக்கிறது. அதற்கு தீர்வு காண வேண்டும் என்று ஒரு முனிவரை பார்க்க செல்கிறாருங்க. அப்படி முனிவரை பார்க்க செல்லக்கூடிய அந்த நபர் முனிவரை பார்த்து தன்னிடம் இருக்கக்கூடிய பிரச்சனையை சொல்கிறாருங்க. அப்படி சொன்னவுடன் அந்த முனிவர் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு பின்னால் மிக பெரிய அளவுல வயல்வெளிகள் இருக்கிறது. அந்த வயல்வெளிகளில் ஏராளமான பயிர்கள் பயிரிடப்பட்டிருக்கின்றன. அப்படி பயிரிடப்பட்டிருக்கும் போது அந்த வயல்வெளிகளுக்கு நடுவில் சோளக்காட்டு பொம்மை என்று சொல்லக்கூடிய பொம்மைகள் நடப்பட்டிருக்கிறது. அவை அனைத்தையும் அந்த முனிவர் அந்த நபரை பார்க்க சொல்கிறார். அப்படி பார்த்து சொன்னதற்கு பிறகு இந்த பொம்மை ஏன் நடப்பட்டிருக்கிறது என்ற கேள்வி கேட்கிறாருங்க. அப்போது அந்த நபர் என்ன பதில் சொல்கிறார் என்றால், இந்த பொம்மை இருப்பதால் அந்த பொம்மை இருப்பதை பார்த்து யாரோ ஆட்கள் இருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டு பறவைகள் அந்த வயல்வெளியில் விளைந்திருக்கக்கூடிய தானியங்களை நாசம் செய்யாது, விலங்குகளும் வருவதை தவிர்க்கும் என்று சொல்கிறார். ஆனால் முனிவர் அவரை பார்த்து, அந்த பொம்மைதான் நகராதே, அசையாதே, அதற்கு உயிரில்லையே, அது எப்படி அந்த விலங்குகளை வரவிடாமல் தடுக்கும் என்று கேட்க, அதற்கு அந்த நபர் சொல்கிறார், நமக்கு மட்டும்தான் தெரியும் அது அசையாது, அதற்கு உயிரில்லை என்ற உண்மை. ஆனால் அந்த விலங்குகளுக்கோ பறவைகளுக்கோ தெரியாது. ஏனென்றால் அதற்கு ஆறாம் அறிவு இல்லை. எனவே எது சரி எது தவறு என்று பிரித்தறியாமல் அது அதனிடம் இருக்கக்கூடிய அறிவை மட்டும் பயன்படுத்துவதால் அங்கு யாரோ இருக்கிறார்கள் என்று வராது என்று சொல்கிறாருங்க. நீ கேட்ட கேள்விக்கான பதில் உன்னிடமே இருக்கிறது என்று அந்த முனிவர் சொல்கிறாருங்க. அப்போதுதான் அவர் உணர்ந்து கொள்கிறார், விலங்குகள் பறவைகளுக்கு ஐந்தறிவில் அவற்றிற்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இல்லை. ஆனால் நம்மளால் சிந்திக்க முடியும், எது சரி எது தவறு என்று உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி உணர்ந்து கொள்ளும் போது தவறான எண்ணங்களை தவிர்க்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நம்மளிடம்தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்கிறாருங்க. அது மட்டுமல்லாது அப்போது அந்த முனிவர் சொல்கிறார், நன்மை என்ற விஷயத்திற்கு எத்தனை எழுத்து, நன்மை என்ற வார்த்தைக்கு எத்தனை எழுத்து என்று கேட்கிறார். 3 எழுத்து. அதே போன்று தீமை என்ற வார்த்தைக்கு எத்தனை எழுத்து என்றால் 3 எழுத்து. மேடு என்ற வார்த்தைக்கு எத்தனை எழுத்து என்று கேட்டால் 2 எழுத்து. பள்ளம் என்ற வார்த்தைக்கு எத்தனை எழுத்து என்று கேட்டால் 2 எழுத்து. மேடு என்பதற்கு எதிராக குழி என்ற 2 எழுத்து பயன்படுத்தப்படுகிறது. உயரம் என்பதற்கு எதிராக பள்ளம் என்ற 4 எழுத்து கொண்ட எழுத்து இருக்கிறது. இதுபோன்றுதான் ஒவ்வொரு வார்த்தைக்கும் இணையான அதற்கான எதிர்மறையான சொல் இருக்கும். 50% நேர்மறையாகவும் 50% எதிர்மறையாக இருக்கும். அதில் நாம் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது நம்மளது கையில்தான் இருக்கிறது என்பதையும் இந்த முனிவர் சொல்கிறாருங்க. அது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் எதிர்மறையான எண்ணங்கள் என்று சொல்லக்கூடிய மர்ம நபர்தான் நம்மளுடைய வளர்ச்சியையும் நம்மளுடைய முன்னேற்றத்தையும் அளிக்க துடிக்கும் முதல் நபராக இருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நம்மளை சுற்றி இருப்பவர்கள் வீழ்ச்சியுற செய்ய வேண்டும் என்று நினைப்பது இரண்டாம் பட்சம்தான். ஏனென்றால் இந்த உலகில் மிக பெரிய அளவில் மக்கள் தொகை இருக்கிறது. இந்த மக்கள் தொகையில் இரண்டாம் நபர் அளிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருப்பவர்கள் சிறு சதவீதம்தான். ஆனால் அதிக நபர் நம்மளிடம் இருக்கக்கூடிய இந்த எதிர்மறையான சிந்தனை தான் மர்ம நபராக இருந்து நம்மளுடைய வளர்ச்சியை சிதைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் ஒரு தொழில் துவங்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் அந்த தொழில் துவங்குவதற்கு முன் இந்த தொழிலை துவங்கியவுடன் இவ்வளவு கடன் வந்துருமோ, இவ்வளவு நஷ்டமாயிருமோ, இந்த வியாபாரம் சரியாக அமையவில்லை என்றால் என்ன செய்வது, தொழிலை இழுத்து மூடுவதா என்ற அதீத சிந்தனை தான் நாம் அந்த தொழிலை செய்ய விடாமலே தடை செய்து விடுகிறது. அந்த தொழிலை ஆரம்பித்து அதில் என்ன பிரச்சனை வருகிறது என்பதை அப்போது எதிர்கொண்டால் அதற்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இதுபோன்றுதான் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் உங்களை அழிக்க துடிக்கும் முதல் மர்ம நபர் என்றால் அது உங்களுடைய தவறான எதிர்மறையான சிந்தனை தான். அதற்கு பிறகுதான் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், உங்களுடன் பணியாற்றக்கூடிய நபர் உங்களை விட்டு வெளியே வேலையை விட்டு அனுப்பிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கலாம், தொழிலில் வீழ்ச்சியடைய செய்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு பலர் செயல்படலாம். இந்த இரண்டாம் நபரையும் அறிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை புதன் இந்த வேளையில் பகை கிரகத்தின் வீட்டில் நுழைந்திருப்பதால் மிகுந்த கவனத்துடன் அணுகக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே உறுதியாகவே அதிரடியான மாற்றம் நிச்சயமாக பகை கிரகத்தின் வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் உறுதியாக ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு வகையான பணிகளை திட்டமிடுதலை காட்டிலும் எளிதில் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல வகையில பல நன்மை நிறைந்த காரியங்களை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதோடு சிறப்பான வளர்ச்சிக்கான வாய்ப்பும், அதே சமயம் உங்கள் மீது உண்மையான அன்பு கொண்டவர்களையும் உங்கள் மீது போலியான பாசத்தை வெளிப்படுத்திய நபர்களையும் அறிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை நிதானத்துடன் பொறுமையுடன் உணர்ச்சி வசப்படாமல் செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை புதன் தனது பகை கிரகத்தின் வீட்டில் நுழைந்திருப்பதால் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை குடும்பம் சார்ந்த சூழலில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது தற்போது மிகவும் வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றில் இருப்பதால் குடும்பத்தில் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலும் சௌகரியங்களை மேம்படுத்தக்கூடிய வகையிலும் நல்ல வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். ஏனென்றால் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் உஷ்ண கிரகமான சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துவதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை விரைவாக இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி கைகூடக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். வித்தை, அறிவு, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றிருக்கவராக இருக்கக்கூடிய புதன் இந்த வேளையில் உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது உத்தியோக ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகும். உடன் பிறந்தவர்கள், அண்ணன் தம்பிகளுக்கிடையே இருக்கக்கூடிய அரசல் புரசலான பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. உத்தியோகத்தில் உங்களுக்கு எதிராக பலர் சூழ்ச்சி செய்தாலும் அந்த சூழ்ச்சி வலையில் அவர்களே மாட்டிக்கொள்வார்கள். எனவே உங்களுடைய பணி உண்டு, உங்களுடைய கடமை உண்டு என்று நீங்கள் செயல்படும் போது சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உங்களை எளிதில் தேடி வரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். எனவே சரியாக இந்த தருணத்தை நன்கு திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சீராகும். இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகைகள் உட்பட பல்வேறு வகையான விஷயங்களில் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க வித்யாகாரகரான புதன். அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகர்கள் என்று அழைக்கக்கூடிய கூட்டு கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவுடன் இணைந்து தனஸ்தானத்தில் இருக்கும் போது சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை மிகவும் வலுவாக மூன்றில் ஏற்படுத்துவதால் கலைத்துறையில் பெயர் புகழ் நிறைவாக பெறுவதோடு உங்களுடைய திறமைக்கு ஏற்ற உரிய அங்கீகாரமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களை நிறைவாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் வருகின்ற 2026 தேர்தலை மையமாக கொண்டு பல பணிகளை புதிய திட்டங்களோடு செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. மங்கள ஓசை கேட்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குத்தகைக்கு நிலம் எடுத்து விவசாயம் செய்து கொண்டிருக்கும் ரிஷபராசி ரிஷபராசிக்காரர்களுக்கு சொந்த நிலத்தில் விவசாயம் செய்யக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. சேமிப்புகள் கரைந்தாலும் முதலீடாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதால் நினைப்பதை காட்டிலும் மாணவர்களின் கல்வியில் அற்புதமான முன்னேற்றம் இந்த வேளையில் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே தடையில்லாமல் உங்களை தேடி வரும்.